வாழைப்பூ ஊறுகாய் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ ஊறுகாய். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து வீட்டில் இருந்தே நம்ம பொருள் ஈட்டுறதுக்கு இப்போ இந்த காலத்தில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் போகாது. இரண்டு பேர் சம்பாதிச்சாலும் விலைவாசி அதிகமாக இருக்குது. வீட்டில் இருந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி தொழில் செஞ்சு பொருள் ஈட்டலாம். அக்கம் பக்கத்தில் கொடுத்து அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம விலை நிர்ணயம் பண்ணிவிட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நான் வாழைப்பூ வந்து கால் வாழைப்பூ தான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஓரளவு பொடியாக நறுக்க வேண்டாம், ஓரளவு நறுக்கி அதை வந்து ஒரு மோர் தண்ணி கொஞ்சம் லெமன் விட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துடலாம். அதை அப்படியே வடிகட்டோங்க. அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி தண்ணியிலே போட்டு வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சத்தூள், பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, மிளகா காரம் தேவைப்படும். இதில் கடுகும் வெந்தய பொடி நான் அரைச்சே வச்சுருக்கேன். அந்த பொடி கால் கப் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் தனியா ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, லெமன் ஜூஸ் கடைசியாக ரொம்ப வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் வினிகர். தொழில் ரீதியாக நம்ம பண்ணும்போது கொஞ்சம் வினிகர் சேர்க்கறது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். வாழைப்பூ அங்கே இருக்கட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டு வறுத்து எடுத்துடலாம். புளி சேர்த்து பண்ணுறதுனா லெமன் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் புளி சேர்க்கல, அதனால் லெமன் எடுத்திருக்கேன். ஒரு கட்டி பெருங்காயம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடாயை பற்ற வச்சுட்டு அந்த இது இருக்கட்டும். உங்களுக்கு வாழைப்பூ நீங்கள் நான் கால் கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு, அதாவது ஒரு வாழைப்பூ எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம், ஜாஸ்தி ஆக்கணும். நான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்பூனில் தாங்க நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், எல்லாமே இந்த ஸ்பூன் அஞ்சரை பெட்டியில் கொடுப்போங்க. இந்த ஸ்பூன் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். தனியாக மட்டும் ரெண்டு ஸ்பூன், மற்றது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன். கடுகு வந்து கால் கப்பு, வெந்தயம் வந்து ரெண்டு ஸ்பூனு, கடுகு மூணு ஸ்பூன் சேர்த்து அந்த அளவாகவே நான் அரைச்சி வச்சது தான் அது. இப்போது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுருக்கேங்க. பெருங்காயம் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வறுத்துருங்க. கடைசியாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ சேர்த்தா அது கசப்புத்தன்மை வரும், உடனே கருகிரும். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து கொடுக்கலாம்.
வெயில் இருந்தால் அந்த வெயிலில் வச்சிங்கன்னா நீங்கள் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஈரப்பதம் அப்படி தட்டில் அந்த கரண்டியில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தான் நம்ம இதை வறுக்கிறோம், கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகு தூளாக இல்லைன்னா மிளகு இதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாக ரெண்டு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன். நான் பொடியாக அரைச்சி வச்சுருக்கிறதால அந்த பொடியை நான் எடுத்திருக்கேன். வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா இதுலலாம் காரம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா சேர்த்துருக்கேன். கல்லுப்பை நான் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் இது நெடியேறாமல் இருக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். நல்ல கலர் மாறாமல் மிளகு தூளும் சேர்க்குறோம், மிளகா பொடியும் அரைச்சி தாங்க சேர்க்கணும். தூள் சேர்க்காதீங்க. தூள் சேர்த்தா அந்த டேஸ்ட் எப்போவுமே நல்லா இருக்காது. நம்ம கைப்பட அரைச்சி போடும்போது தான் நல்லாயிருக்கும் எல்லாமே. எண்ணெய் நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினா எண்ணெய் தேவைப்படும். மிளகா சூடு ஏறினா போதும், அப்போ தான் அது உங்களுக்கு மிக்சி ஜாரில் அரைக்கவும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். காம்பு கிள்ளிட்டு தான் பொடி பண்ணிட்டு வரணும். எண்ணெய் விட்டுருக்கேங்க. ரெண்டு மூணு ஸ்பூன் கடுகு. கடுகு உளுத்தம்பருப்பு போட வேண்டாம். கடுகு கொஞ்சம் வெடிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம இதை சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன். ஒரு பக்கமாக பூண்டு போட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டு பூண்டு நல்லா வதங்கி கொடுக்கட்டும். வெண்கடுகு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நல்லா பூண்டு வந்து ப்ரௌன் கலரில் மாறி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக மாறி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச valaipoo நம்ம முன்னாடியே தண்ணியை வடிய வச்சிட்டோன்னா பூக்கள் வந்து கருத்துரும்.
நல்லா மூடி போட வேண்டாம். ஊறுகாய்க்கு எப்போவுமே மூடி போடாதீங்க. மூடி போடாமல் இதை நம்ம வந்து வதக்கி கொடுக்கலாம். நல்லா எண்ணெயிலே வெந்து வரணுங்க. பூண்டு வதங்கியாச்சு. இதில் வந்து ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி நம்ம சோம்பு சீரகம் சேர்த்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் செய்கிறது. இன்னொன்று வந்து நம்ம வெறுமனே எப்போவுமே மாங்காய் ஆவக்காய் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தடில் வெறும் கடுகு பொடி, தனி மிளகாய் தூள், அதாவது அரைச்ச மிளகாய் பொடி, அது சேர்த்து பண்ணுறதும் இருக்குது. இப்போ இது நல்லா வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே பொடியை ஆற வச்ச பொடியை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறிடுச்சுன்னா அரைச்சிட்டு வந்துடலாம். வதங்கட்டும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக வாழைப்பூவை நறுக்க வேண்டாம். ஓரளவு நார்மல் சைஸ் நறுக்குங்க. இல்லாட்டினா வாழைப்பூ தொக்கு மாதிரி ஆகிடும். இது ஆறு மாதம் வரைக்கும் கெடாது. இப்போ நம்ம வினிகர் சேர்க்காம நம்ம கொடுக்கலாம். அவங்க யூஸ் பண்ணுறவங்க வந்து அதில் ஈர ஸ்பூனோ இல்லை வந்து கையில் வந்து ஈரத்தோடையோ தொட்டாங்கன்னா கண்டிப்பாக அது கெட்டு பூஞ்சு பிடிக்க வாய்ப்பு உண்டு. அதனால ஊறுகாவை பதமாக இந்த மாதிரி பக்குவமாக செய்யணும். செஞ்சால் வினிகர் ஊற்றாமையே கெடாது. நான் வந்து எப்போவுமே வினிகர் ஊற்றுறது இல்லைங்க. இந்த மாதிரி வாழைப்பூ வெஜிடபிள் ஊறுகாய் அந்த மாதிரி இதுக்கு தான் நான் ஊற்றுவேன். பாருங்கள், வாழைப்பூ எப்படி நம்ம போட்டதுக்கும் எப்படி எண்ணெயெல்லாம் இழுத்துட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா வதங்கணும். வெந்துருச்சான்னு எடுத்தும் பார்க்கணும். இப்போது இதோட நம்ம எடுத்து வச்ச கடுகு பொடியும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் மிளகு பொடி போட்டால் எல்லாமே ஈவனாக பரவும். இது சிம்லேயே இருக்கட்டும், அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப நைஸ் பொடியாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு குறை குறைன்னு, அதுக்குன்னு ரொம்ப குறை குறைன்னு இல்லைங்க, பெரிய ரவா இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதில் வெந்துடுத்தான்னு பார்க்கறதுக்கு மேலே இருக்கிறத பார்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அடி காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பை தான் நம்ம எடுத்து பார்க்கணும் வெந்துடுச்சான்ட்டு.
நல்லா வெந்து வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பொடிகளை சேர்த்துக்கலாம். மிளகு தூள், மிளகாய், தனியா எல்லா பொடியும் சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லாட்டினா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். துவர்ப்பு தன்மை எதுவுமே இருக்காது இந்த மாதிரி ஊறுகாயில். அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம் இல்லைங்களா, ஊறுகாய்க்கு ஏற்ற அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து கடாய் ரொம்ப சூடாக இருந்தால் அடியில் பிடிச்சி மேலே வந்து வாழைப்பூ வந்து மென்மையானது இல்லையா, அது கருக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் அந்த டெம்பரேச்சர் லைட்டாக குறையணும். இப்போ நம்ம உப்பு கூட டேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் விட ஆரம்பிச்சோன்னா லெமன் ஜூஸை பிழிஞ்சிட்டு இறக்கிடலாம். இருக்கட்டும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஊற்றுன எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்க. இருக்கட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. இப்போது ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய லெமன் பிழிஞ்சு விடுறேன். அடுப்பில்லை, ஆஃப் பண்ணிட்டேன் பார்க்குறீங்களா? இப்போது அப்படியே இருக்கட்டும். ஆறணுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் வாழைப்பூ ஊறுகாய் ரெடி ஆகிடுது பாருங்கள்.
எண்ணெய் வந்து இது மேலே வந்து லைட்டாக நம்ம விடணுங்க. நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இதுக்குள்ளே எண்ணெய் இல்லைன்னா கெட்டுடும். வினிகர் நான் இதில் ஊற்றலை, நீங்கள் வேணும்னா ஊற்றிக்கலாம். பிஸ்னஸ்ன்னு பண்ணும்போது ஒரு அரை ஸ்பூன் வினிகர் நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், எண்ணெய் மிதக்கிறதால கண்டிப்பாக இது வந்து கெட்டு போகாது. இப்போ இந்த வாழைப்பூ போட்ட அந்த கடாய் இருக்கு இல்லைங்களா, ஊறுகாய், அதை வந்து நம்ம சாதம் புரட்டி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாதம் புரட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. ஒரு லன்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த ஊறுகாவை போட்டு பெசரி நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வாழைப்பூ ஊறுகாய் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வினிகர் சேர்க்க வேண்டும், அவசியப்பட்டால் சேர்த்துக்கோங்க. வா வாழைக்காய் வாழைப்பூ சாதம் ஊறுகாய் சாதமும் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.